புதுக்கோட்டை மாமன்னர் கல்லூரியில் வேதியியல் மூன்றாம் ஆண்டு படித்து வரும் ஹரிஹரன் என்ற மாணவன் என்சிசி தரைப்படை பிரிவில் சாதனை படைத்துள்ளார். தமிழ்நாட்டில் பல்வேறு பயிற்சி மையங்களில் நடைபெற்ற என்சிசி முகாமில் பங்கேற்று அவற்றில் நடைபெற்ற தடைகளை தாண்டும் போட்டியில் தமிழ்நாடு, புதுச்சேரி அண்ட் அந்தமான் நிக்கோபார் என்சிசி தலைமை இயக்குநரகம் சார்பாக தேர்வாகி கடந்த செப்டம்பர் 2ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை டெல்லியில் உள்ள தேசிய என்சிசி பயிற்சி மையத்தில் நடைபெற்ற தேசிய அளவிலான தடைகளை தாண்டும் போட்டியில் வெற்றி பெற்று இரண்டாம் இடம் பிடித்து தமிழ்நாட்டிற்கும் புதுக்கோட்டை மாமன்னர் கல்லூரிக்கும் பெருமை சேர்த்துள்ளார். வெற்றி பெற்று கல்லூரிக்கு பெருமை சேர்த்த மாணவனை கல்லூரி முதல்வர் முனைவர் புவனேஸ்வரி, பேராசிரியர்கள், என்சிசி அலுவலர் கேப்டன் முனைவர் பகுத்தறிவாளர் ஆகியோர் மாணவனுக்கு பாராட்டுகளை தெரிவித்தனர்.
வாங்க ப்ளூஸ் வாங்க.
வாங்க அலுவலர் சார் வாங்க.
அனுமதி கொடுத்து, அது மட்டுமல்லாமல் அந்த மாணவர்களை அவ்வப்போது ஊக்குவிப்பதுடன் மாணவர்கள் அவர்கள் பங்கேற்கக்கூடிய அனைத்து வகையான என்சிசி முகாமிலும் நம்ம கல்லூரியின் பெயரை நற்பெயரை கல்லூரிக்கு பெருமை சேர்த்து வருகின்றன, நற்பெயரை ஏற்படுத்தி வருகின்றன. அந்த வகையில் இன்று நம்ம கல்லூரியின் சார்பாக தேசிய அளவில் நடைபெற்ற அப்ஸ்டக்கல் ட்ரைனிங் தடகள போட்டியில் பங்கேற்று கல்லூரிக்கு பெருமை சேர்த்து வருகை புரிந்துள்ள நம்ம என்சிசி மாணவர், இந்த என்சிசி கம்பெனி மாணவர் தலைவன் ஹரிகரன் அவர்கள் முதல்வர்களுக்கு மரியாதை செலுத்துவார்.
NCC club through.
இங்க பாருங்க.
அப்படியே ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
தம்பி, கொஞ்சம் தள்ளி வந்துடுறேன். அந்த மூஞ்சி மறையுது. ஆ, ரைட். பிடிச்சிங்க சார், பிடிச்சி மலையை பிடிச்சி.
ஓகே.
ஃபஸ்ட்டு எஸ் எந்திரிப்பா. நான் முதல்ல கொஞ்சம் பேர் ஓடிட்டேன் மேடம் பயந்து. ஏன்னா ஃபுல்.
அப்புறம்.